விஜய் பண்ணுற குறும்புத்தனம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. உண்மையாங்க விஜய் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு சிரித்து சிரித்து வயிறு வலிச்சது தான் மிச்சம். அந்தளவுக்கு செம்மையாக இருந்ததுன்னே சொல்லலாம். பப்பா விஜய் நடிப்பு வேறு லெவல்னே சொல்லலாம். ஒன்றுமே நடக்காத மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி குடும்பத்துக்கிட்ட விஜய் என்னம்மா நடிச்சிட்டு இருக்கிறாரு, என்னத்தை சொல்லுங்க. ஆனால் வந்து பிடிச்சிருக்கு, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இதில் என்னென்ன ஹைலைட்டு, இவர் வந்து நம்ம காவேரி அட்ரஸ் தேடி இங்கே வீடு பிடிச்சி வந்தாராமா. ஏதோ காவேரி மொத்த குடும்பமே இவர் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி வந்த மாதிரிலாம் வந்து இவர் சீன் போட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி தாங்க இங்கே குமரன் கிட்ட கூட என்ன நீங்கள் எப்படி இங்கே இருக்கீங்க அந்த மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட குமரனுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் தான் ஆகுது. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு என்னத்த சொல்ல, இங்கே குமரன் காண்டாயி தான் நின்றுட்டு இருக்கிறாரு. ரொம்பவே பொறுமையாக பார்த்தீங்கன்னா அவரோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இன்னுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நம்ம குமரனை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஓ இதுதான் உங்கள் வீடா? இல்லையே, இந்த வீட்டில் வந்து பங்கஜ மாமி இருக்கிறாங்களே. சரி மேலே இருக்கிறீங்களா? நானும் உங்கள் பக்கத்து போர்ஷன் தான், நானும் இங்கே தான் இருக்கேன். ஆனால் நான் உங்களை பார்த்ததுலேயே முன்ன பின்ன அப்படிலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. என்னத்தை சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குமரன் ரொம்பவே பொறுமையாக தான் இருந்துருக்கிறாரு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல்னே சொல்லலாம். எல்லாமே வந்து செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே பாட்டியை வந்து நம்ம காவேரிக்கு சப்போர்ட் பண்ணதாக இருக்கட்டும், இன்னுமே நம்ம காவேரி பார்க்குறதுக்காக நம்ம விஜய் வந்து காவேரி வீட்டுக்குள்ளே போயிட்டு பல அட்டகாசம் பண்ணார். எல்லாமே சூப்பர் தான். இன்னும் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு நம்ம பாட்டி தான் முழுக்க முழுக்க வந்து விஜய் கிட்ட பேசுகிறதுக்கு பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க கூட வந்து நம்ம நர்மதாவும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இங்கே நர்மதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சனால பார்த்திங்கன்னா அவங்க கூட்டணியில் நர்மதாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. இங்கே காவேரி வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி பின்னாடி எப்போதும் போல் போயிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி பயமுறுத்துறாரு. காவேரி நம்ம விஜய்கிட்ட எதுவுமே வந்து சந்தோஷத்தை காட்டிக்கிற மாட்றாங்க. எப்படியோ கோவமாக நடந்துக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம விஜயை திட்டுறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மனசில் அந்தளவுக்கு ஒரு பாசம் சந்தோஷம் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க, உங்களால் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் போக முடியாது, என் பொண்டாட்டியை நான் டெய்லி பக்கத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கணும். அங்கே போயிட்டா எனக்கு எப்படி தெரியும் என் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, சாப்பிட்றாளா, எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் இங்கே தான் இருப்பேன், என் பொண்டாட்டி என் கூட இருக்கிற வரையும் நான் கூட வீட்டுக்கு வர வரையும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி அப்படியே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. ரோட்டில் விஜய் காவேரி கிட்ட விளையாடிட்டு சேட்டை பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ராகினி வராங்க.
ராகினி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடுறாங்க. என்ன விஜய் வந்து அப்போது எங்கேயோ வெளியே போகிறது சொன்னது இதுக்காக தானா? அப்போது வந்து காவேரிக்காக தான் வந்து அவர் வீட்டை விட்டு போயிருக்கிறாரு. ஒருவேளை காவேரி வீட்டு பக்கத்துலேயே அவரும் வீடு எடுத்து தங்கியிருப்பாரோ? பண்ணாலும் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அந்த விஜய் இந்த காவேரி மேலே பைத்தியமாக தானே தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்போ தான் வந்து விஷயமே நம்மளுக்கு தெரியுது. அங்கே வீட்டில் அந்த வெண்ணிலான்னு ஒரு பைத்தியக்காரி இருக்கா, அவளை கூட வந்து இவர் மறந்துட்டாரு பாரு. அந்தளவுக்கு வந்து மொத்த பாசமும் இந்த காவேரி மேலே தான் போல. இதை சும்மாவே விடக்கூடாது. இந்த காவேரி என்ன சந்தோஷமாவா இருக்கா? ஃபஸ்ட்டு இதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த ராகினி செம்ம கோவத்தோட வீட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக சீக்கிரமே இந்த விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. மறுபடியுமே இந்த காவேரி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவர் ராஜ்யமாக தான் இருக்கும். இதை நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராகினி மறுபடியுமே ஒரு பிளான் பண்ணுறாங்க. எவ்வளோ பட்டாலும் வந்து இந்த ராகினி திருந்தவே போகிறதில்ல. கண்டிப்பாக இந்த ராகினிக்கு ஒரு ரெண்டு அறைய விடணும் நம்ம விஜய் அல்லது காவேரி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ராகினிக்கு கொஞ்சமாச்சும் புத்தி வரும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வீட்டுக்கு வந்த கையோட இந்த ராகினி ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணி வந்து இப்போ விஜயை வந்து வீட்டுக்கு வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு முன்ன விட பார்த்தீங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியுது. இங்கே நர்ஸுக்கிட்ட விஜய் எங்கே, விஜய் எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்திக்கிட்டு ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க வெண்ணிலா. வெண்ணிலா சவுண்டை கேட்டு ஏன் இந்த வெண்ணிலா இப்படி கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே கீழே கிடக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நர்ஸுக்கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் என்ன பண்ணி வச்சிருக்கா இப்படிலாம் கிடக்கு, என்னதான் இவளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு போல, விஜய் எங்கே விஜய் எங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டு இருக்கிறாங்க, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நர்ஸு புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷமாக போச்சு. அப்படியா, வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சா, இது போதும் இந்த காவிரியோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு, இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா கிட்ட போயிட்டு இந்த ராகினி பேசுகிறாங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. யாரு, நீ யாரு, நீ எப்படி இங்கே இருக்க, இது விஜய் வீடு தானே, நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ராகினி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நான் வந்து விஜயோட தம்பி ஒய்ஃப் தான். இப்போ என்ன உனக்கு விஜய் தானே வேணும், விஜய் எங்கே போயிருக்கிறாரு தெரியுமா, இப்போ யாரு கூட இருக்கிறாருன்னு தெரியுமா, எல்லாமே நான் உனக்கு சொல்கிறேன். காவேரின்னு ஒருத்தி இருக்கா, அவள் தான் வந்து விஜயை மடக்கி போட்டுக்கிட்டா, அவள் பின்னாடியே தான் இப்போ விஜய் வந்து சுற்றிட்டு திரிறாரு. ஏன் அவள் வீட்டில் இப்போ விஜயும் அந்த காவேரியும் வந்து ஒரே வீட்டில் தான் இங்கே இருக்கிறாங்க, நீ வந்தேன்னா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்ணிலா கிட்ட இந்த ராகினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ராகினி சொல்கிறத வெண்ணிலா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்பிடுறாங்க. அப்படியா, இல்லை நீ சொல்கிற மாதிரிலாம் இல்லை, விஜய் வந்து என்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் வந்து பார்க்கவே மாட்டார், பேசவும் மாட்டார். விஜய் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரு, எவ்வளோ காதல் வச்சுருக்கிறாரு எனக்கு தெரியாதா? நீ வந்து சொன்னேன்னு நான் சொல்கிறேன்னு விஜய் மேலே நான் சந்தேகப்பட முடியுமா? போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வெண்ணிலா வந்து ராகினி நல்லாவே நியூஸ் கட் பண்ணுறாங்க. இன்னும் இன்னும் ராகினியை கோவப்படுத்தணும், புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராகினி நடந்த எல்லா விஷயத்தையுமே ஃபோட்டோ முதற்கொண்டு நம்ம விஜய் காவேரி ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுறாங்க. பாரு, நீ சொன்னால் நம்ப மாட்டேன், இது யாரு? உன்னோட விஜய் தானே? உன் விஜய் பக்கத்தில் யார் இருக்கான்னு சொல்லிட்டு பாரு, இவ தான் காவேரி. இப்போ தான் வந்து இவ மேலே தான் உன் விஜய் வந்து பைத்தியம் மாதிரி வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. உன்னை கண்டுக்கவே மாட்டுறாரு தெரியுமா உனக்கு? உன்னை ஒரு ஆளாக கூட அவர் மதிக்கலை. இப்போல்லாம் வந்து இத்தனைக்கு இவ வேணான்னு சொல்லிட்டு அவரை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போனான். இப்போ அவருக்காகவே அவளுக்காகவே வந்து இவர் இந்த வீட்டை விட்டு கூட போயிட்டு நாய் மாதிரி அங்கே தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. நீ என் கூட வந்தால் நான் கூட்டிகிட்டு போகிறேன், இல்லைன்னா நீ பேசாமல் இரு, உன் விஜய் எப்போதுமே இங்கே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு செம்ம கோவம் வருது அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம். இப்போ எங்கே இருக்கிறாரு விஜய், நீ கூப்பிட்டு போ, நான் அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகினி பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கூப்பிட்டு இங்கே காவேரி இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் இங்கே சாரதா வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி நம்ம விஜயை பார்க்குறதுக்காக அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இங்கே பாட்டி நர்மதா 3 பேருமே பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா விஜய்க்காக விஜய்க்கு பிடிச்ச மாதிரி எல்லா சாப்பாடுமே சமைச்சு கொடுத்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்படியே நம்ம லைஃப் வந்து போயிடுமா? எப்போதான் வந்து நீ என் கூட வீட்டுக்கு வருவ காவேரி? எப்பயாச்சும் தான் என்னை இப்படி பார்க்க வர. நானும் எவ்வளோ நாள் தான் உனக்காக வெயிட் பண்ணேன், நான் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, உன்னை கொஞ்ச நேரம் கூட என்னால் விட்டுட்டு இருக்க முடியல, தயவு செஞ்சு என் கூட சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து அம்மா மனசு சீக்கிரமே மாறிடும், அம்மா மனசு மாறின மறு நிமிஷமே நான் உங்கள் கூட வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு விஜயை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க காவேரி. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா இருந்துக்கிட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. ராகினி பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வெளியவே நின்றுக்கிறாங்க பயந்துக்கிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் காவேரியும் கையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலா செம்ம கோவத்தோட விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாரு. இங்கே வெண்ணிலாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆகிறது. வெண்ணிலா நீ எப்படி இங்கே, நீ மட்டுமா தனியாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்கிறாரு. இங்கே வெண்ணிலா நம்ம விஜய் பேசுகிற எதையுமே காதில் வாங்கிக்காம வேகமாக வந்து நம்ம காவேரியை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. கீழே விழுந்த காவேரி பார்த்தீங்கன்னா வயிற்றை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுகுறாங்க. ரொம்பவே அவங்களால வலி தாங்க முடியல, கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா துடிச்சு போயிடுறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, வெண்ணிலா உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, விஜய் என்ன மாறிட்ட போல, நீ ரொம்ப ஏதோ இவ யார் ஃபஸ்ட்டு, இவ கூட நீ எதுக்கு க்ளோஸாக இருக்கிற, நான் உன் வெண்ணிலா, எனக்கு எனக்கு நீ மட்டும்தான், உனக்கு நான் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஏதோ புதுசாக ஒருத்தியை வச்சு என்னை கொஞ்சிட்டு இருக்கிற, என்னைய மறந்துட்டியா போ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே என்னென்னமோ பேசி கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வலியில் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி நர்மதா வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு என்னால் வலி தாங்க முடியலை, எனக்கு ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து விஜய் வேகமாக காவேரியை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா விஜய் வந்து தடுக்கிறாங்க. நீ எங்கே போகிற, நீ என் கூட வா, அவள் என்னமோ ஆகுறா, செத்தா சாகுறா, உனக்கு என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. வெண்ணிலா இதுக்கு மேலே நீ எதனாலும் பேசின பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன், தயவு செஞ்சு போயிரு, இது ஏன் காவேரி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். கேட்ட வெண்ணிலாவுக்கு இன்னுமே செம கோவம் வருது. தள்ளி போவோம்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை தள்ளி விட்டு விஜய் வந்து வேகமாக நம்ம காவேரியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. கரெக்டாக விஜய் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த டைமில் வந்து சாரதாம்மா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேருமே போகிறத அவங்க பார்த்துறாங்க. பாட்டி வந்து இங்கே வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க. என்னாச்சு காவேரிக்கு, என்னாச்சு, ஏன் அந்த பையன் காவேரியை தூக்கிட்டு போகிறான், என்னாச்சு நம்ம காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பாட்டி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கூட அந்த இடத்துல நிற்கிறாங்க. வெண்ணிலாவை பார்த்து செம்ம கோவப்படுறாங்க நம்ம சாரதா. வெண்ணிலாவை பிடிச்சி திட்டுறாங்க, உனக்கெல்லாம் அறிவில்லை, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணுக்கு மட்டும் எதுனாலும் ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன், சரியா, என்ன உரிமை கொண்டாடிட்டு இருக்க, உன் கதெல்லாம் எப்பயோ முடிஞ்சிருச்சு. இப்போது விஜய்க்கு வந்து காவேரி தான் வந்து பொண்டாட்டி நினச்சிக்கோ, நான் கூட அவங்கள வந்து பிரித்து தான் வச்சுருந்தேன். இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணதுக்கப்புறம் இனி வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்பாங்க, சரியா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியுது. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் இருக்குது. காவேரி இன்னுமே பார்த்தீங்கன்னா வலியில் வந்து துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, இப்போ நல்லா தான் இருக்கிறாளா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நல்லா தான் இருக்கிறாங்க, உங்கள் பொண்ணும் நல்லா இருக்காங்க, உங்கள் பொண்ணு வயிற்றுல இருக்கிற குழந்தையுமே நல்லா இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயமே வந்து தெரிய வருது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலா என்ன மாதிரிலாம் முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக விஜய் காவேரி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமான பல விஷயங்களை பண்ணுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.